GTF நம்ம பேக்கெட்டில் வேறு சுத்தமாக காசு இல்லைங்க. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேங்க. சரின்ட்டு பின்னாடி இருக்கிற ஆம்புலன்ஸை தூக்கிட்டு நம்ம பேங்க்கில் போயிட்டு ஒரு கொள்ளை அடிச்சுட்டு வந்துடலான்ட்டு ஒரு முடிவு பண்ணிட்டுங்க. GTF நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் ஆனில் போட்டுக்கோங்க. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனுங்க. GTF நம்ம வண்டி எடுத்துட்டு நம்ம முதல்ல பேங்க்குக்கு போயிடலாம். பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. GTF அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி நம்ம இங்கே நடு ரோட்லேயே நிறுத்திட்டு போயிடலாங்க. எப்படியா இருந்தாலும் யாராவது ஓரமாக நிறுத்திடுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. GTF இந்த பேங்க்கில் கொள்ளையடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வண்டியை நம்ம வேகமாக கொண்டு வந்து நிறுத்தினாலோ இல்லாட்டி ஏதோ ஒன்று பண்ணாலோ இவங்க சட சடன்னு சுட ஆரம்பிச்சிடுறாங்க. வண்டியை எப்பயுமே ஒரு நார்மலாக ஒரு பேங்க்குக்கு போகிற மாதிரி நிறுத்திட்டு அப்படியே மெதுவாக கேஷுவலாக நடந்து வந்தீங்கன்னா பேங்க்குக்குள்ளே வந்துடலாங்க. GTF அந்த பக்கம் வேற பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. யாரா இவன் பேங்க்குள்ளே பனியனை போட்டு வந்திருக்கான் அப்படின்ட்டு நினைக்கிறான்னு நினைக்கிறேன். ஆனால் நம்மளோட பனியனு கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா புல்லட் ப்ரூஃப் பனியனுங்க. முதல்ல இவனை முதல்ல தாக்கிடலாங்க GTF. ஏன்னா இவனை பார்த்தாலே கொஞ்சம் டெரராக இருக்கான். கையில் சுத்தமாக காசு இல்லைங்க GTF.
Yeah, it's heat. What you gonna do now?
Sweet beer அடிக்க கூட காசு இல்லை. GTF என்னங்க இவன் கையில் கன்று வச்சிருக்கான், நம்ம கன்னை பார்த்து பயந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இவனெல்லாம் யாருங்க இங்கே கொண்டு வந்து நிறுத்தி வச்சது? GTF இவனை பார்த்து நான் பயந்தனா சாவுடா.
Don't blame me, blame.
GTF அது மட்டும் இல்லாமல் கீழே தான் நம்ம போக போகிறோம். அந்த கீழே போகிறதுக்கு முன்னாடி இங்கே பவர் சப்ளை நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். GTF அது மட்டும் இல்லாமல் கீழே ரெண்டு டெரரான ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அவங்கள மீறி போகணுன்னா பணமாக தான் போகணும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன் GTF. அவங்க எப்படி நம்ம பார்த்துடலாங்க GTF. முதல்ல அவங்க மேலே குறி வச்சோன்னா பாருங்க தாக்குதல் நடத்துறாங்க GTF.
Yes. Who gonna shoot now, bitch?
GTF சொன்ன மாதிரி இவனுங்க ரெண்டு பேருமே டெரரான ஆஃபீஸர்ஸ் தான் GTF. ஆனால் நம்மளுக்கு இவனுங்க தேவையில்லை GTF. நம்மளுக்கு பணம் மட்டும்தான் முக்கியம். அடேங்க அப்பா, இவ்வளோ பெரிய ரூமில் இவ்வளோ பணமா? முதல்ல நம்ம இந்த பணத்தை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் GTF. GTF இந்த பெட்டிங்களுக்குள்ள நிறைய பணம் இருக்குது. நம்ம எவ்வளோ வேணாலும் ஆட்டையை போட்டுக்கலாம். அடச்சா GTF நம்ம மேலே ஃபுல் கேஸ் போட்டாங்க GTF. நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியல. முதல்ல நம்ம இந்த ஆம்புலன்ஸை தூக்கிட்டு நம்ம ஏரியாவுக்கு போயே ஆகணும். நம்ம ஏரியாவுக்குள்ளே போயிட்டா ஒருத்தன் வந்து கை வைக்க முடியாது. குறுக்க எவன் வந்தாலும் சரி GTF அடித்து தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும் GTF. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்களா, நம்ம வாழ்க்கையில் பணத்துக்காக நம்ம என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. எனக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் பணம் ரொம்ப முக்கியமே. இந்த உலகத்தில் வாழணும்னு வச்சுக்கோங்களேன், பணம் மட்டும் இல்லைன்னா ஒருத்தன் கூட உங்களை மதிக்க மாட்டான். அதனால பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சம்பாரிச்சு வச்சுக்கோங்க GTF.
I'm really losing my shit now.
நம்ம முதல்ல நம்ம ஏரியாவுக்கு போய் ஆகணும். அங்கே வாங்கடா, உங்களுக்கு ஆப்பு இருக்குடா. டேய் GTF மறக்காமல் நம்மளுக்கு யாராவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
Grove Street. Home. At least it was before I fucked everything up.
உங்கள் சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க GTF. அவ்வளோதான், நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சுங்க GTF. முதல்ல நம்மளுக்கு ஒரு தடையுமே இருக்கக்கூடாது. ஆம்புலன்ஸு போலீஸ்காரன்னு ஒன்றுமே இருக்கக்கூடாதுங்க GTF. எல்லாத்தையும் வெடிக்க வச்சிடணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆனில் போட்டுக்கோங்க தங்கங்களா. அப்படியே ஒரு லைக் மட்டும் போட்டுக்கோங்க GTF. Love you GTF.